நல்ல அந்த மசாலா பொருட்கள் சொல்லக்கூடிய சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த திரிகடுகம், லவங்கப்பட்டை, ஏலம், சீரகம், இது ஒன்று ஒன்றும் மருத்துவ குணம் உடையது. பரத் அகர்வால்னு ஒரு பேராசிரியர், அந்த பேராசிரியர் ஒரு ஹீலிங் ஸ்பைசஸ் என்று ஒரு நூல் எழுதியிருக்கார். இருபத்தி மூணு சாப்டர் அது. ஒவ்வொன்றும் நம்ம அடுப்பங்கரையில் உள்ளது தான். நம்ம வீட்டில் இருக்க சின்னமா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிராம்பு, நம்ம வீட்டில் இருக்க பட்டை, இது எவ்வளவெல்லாம் எந்தெந்த நாடுகளில் இது ஆய்வு தெரிந்திருக்கிறார்கள், எந்தெந்த நோய்களை போக்கும் என்று அந்த நூல் சொல்லுது. அது படித்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஒரே ஒரு விஷயம்தான், இவற்றையெல்லாம் நம்ம அடுப்பங்கரையில் பயன்படுத்தணும். நான் அடிக்கடி சொல்லதான், நம்ம அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய இருபது நிமிடங்கள் நம் ஆயுட்காலத்தில் கூடுதலாக இருபது வருஷங்களை தரும் நண்பர்கள். சிறு மெனக்கெடல், சிறு கரிசனம், சிறு அக்கறை, சிறு அதற்கான தேடல் நம்மக்கிட்ட இருக்கணும். தேடி தேடி எதற்கோ தேடி போகிறோம். இப்படியான விஷயங்கள் தமிழ் மருத்துவம் கொட்டி கொட்டி கொடுத்திருக்கிறது.